யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஏழாம் வட்டாரம் ஊரதீபை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி பரந்தன், சுவிஸ் சூர், Canada மார்க்கம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குணபாலசிங்கம் கணபதி பிள்ளை அவர்கள் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சி நடராசா ராசம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், யோகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், டார்வின், சகீலா, கஜன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், மேனகா, ஷர்மிலன், தனுஜா ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற புஷ்பபதி மற்றும் புஷ்பகாந்தி, குகநேசன், குகதாசன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான பரமலிங்கம், சிவலிங்கம் ஆகியோரது அன்பு மைத்துனரும், கிருபாலட்சுமி, சுகன்யா ஆகியோரின் அன்பு சகோதரரும், நந்தகுமார், காலம் சென்றவர்களான தர்மபாலன், ரத்னசிங்கம் மற்றும் பாலசரஸ்வதி, ராசலட்சுமி, காலம் சென்றவர்களான ஜெயலட்சுமி, ஹேதாரகௌரி மற்றும் நாகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், மீனலோஜினி, நகுலேஸ்வரி, இந்திராதேவி, காலம் சென்றவர்களான ரத்னவேல், விசுவலிங்கம், ஞானலிங்கம், விக்னேஸ்வரநாதன் மற்றும் ஸ்ரீரங்கநாதன் ஆகியோரது அன்பு சகோதரரும், டிலன், கேடன், ரீனா, கார்த்திக், ஈத்தன், ஹேலன், மீலாலட்சுமி ஆகியோரது பாசமிகு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.